ம்
Action.
Welcome to Nivi world. இது பார்த்தீங்கன்னா ஆனியன், பச்சை பட்டாணி, பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு பேஸ்ட், புதினா, தயிர், முந்திரி, தேங்காய் பால்.
என்ன இது?
Hi friends, welcome to Nivi world. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இன்னைக்கு வந்து தேங்காய் பால் சாதம் பிரியாணி பண்ண போகிறோம். வாங்க நம்ம குக் பண்ணலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஸ்டவ் பற்ற வச்சுக்கலாம்.
N C S Tamil B G M.
first நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
எண்ணெயை ஊற்றவும்.
எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம், நெய்யும் ஊற்றிக்கலாம்.
ஒரு பதினாறு கரண்டி நெய் எடுத்து, சரிங்க, அதுல ஆறு கரண்டி நெய்ய உள் சைடு அப்படியே லேசா விளாவி விட்டு,
நெய் வந்து நான் அவ்வளோ சேர்த்துக்க மாட்டோம், அதனால கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன பாத்திரத்தில். இப்போ கொஞ்சம் எண்ணெய் சூடானதும் நம்ம வந்து பிரியாணிக்கு போடுறது பட்டை, பிரியாணி இலை, இந்த கிராம்பு இதெல்லாம் போட்டுக்கலாம். இப்போ இது கொஞ்சம் சூடானதும் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். ஆனியன் சேர்த்துக்கலாம்.
நாலஞ்சு வெங்காயத்தை போட்டு அள்ளி பொடி பொடி பொடியா நறுக்கி அப்படியே மேலாப்புல பர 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 பரன்னு தூவி விட்டு, சரிங்க.
N C S Tamil B G M.
இப்போ நம்ம பச்சை மிளகா மூணு போட்டுக்கலாம். நம்ம கிட்ட இருக்கிற திங்ஸ் போட்டால் போதும், அதிகமாக அது போடணும் இது போடணும் அப்படின்னு இல்லை. நம்ம கிட்ட இருக்கிற திங்ஸை அளவாக கரெக்டாக போட்டாலே போதும் உங்களுக்கு. இந்த டைம்ல நம்ம பட்டாணி போட்டுக்கலாம், பச்சை பட்டாணி, முந்திரி போட்டுக்கலாம். உங்க வீட்டில் இருந்தா முந்திரி போடுங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்து நம்ம புதினா கொஞ்சம் போட்டுக்கலாம். புதினா நீங்க எவ்வளோக்கு எவ்வளோ போட்டுறது நல்லது, வாசமா இருக்கும். புதினா போட்டிங்கன்னா உங்களுக்கு டேஸ்ட்டும் கூடுதலா இருக்கும். இப்போ உங்களுக்கு எல்லாம் கொஞ்ச நேரம் டைம் எடுக்கட்டும், கொஞ்சம் விட்டுறலாம் அப்படியே. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து அடுப்புலேயே கொஞ்சம் வணங்கட்டும். சிம்ல கூட வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து சிக்கன் மட்டன் எடுத்து நீங்கள் பண்ணுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி வெஜ்ஜில் செஞ்சிங்கன்னா உங்களுக்கு நல்ல சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். டக்குன்னு நீங்கள் பண்ணிடலாம் சிம்பிளாக. இதில் வந்து டொமேட்டோ வந்து நான் சேர்க்கலை, நீங்கள் சேர்க்கறதுனா சேர்த்துக்கலாம். அதுவும் டொமேட்டோ ரொம்ப ஒன்று ரெண்டு அந்த மாதிரி தான் சேர்க்கணும். நான் வந்து டொமேட்டோ சேர்த்துக்கல. உங்கள் விருப்பம், புளிப்பு சுவை பிடிக்கும்னா நீங்கள் வந்து டொமேட்டோ சேர்த்துக்கலாம். இப்போ ஆனியன்லாம் கொஞ்சம் ஃப்ரை ஆகிட்டு கொஞ்சம் ஸ்மெல் உங்களுக்கு ஒரு நல்ல ஸ்மெல் வரும். ஆனியன் புதினாலாம் வே ஒரு மாதிரி ஸ்மெல் வரும். அந்த டைமில் நீங்கள் கொஞ்சம் கர்ட் சேர்த்துக்கோங்க. ஒரு கப் நான் எடுத்திருக்கேன்.
இப்போ இதுக்கு நம்ம உப்பு வந்து லாஸ்ட்டாகவே சேர்த்துக்கலாம். உப்பு முன்னாடியே சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. உப்பு தேவையான அளவு நம்ம போட்டுக்கலாம். நான் கல்லுப்பு தான் போட்டிருக்கேன். இப்போது இந்த டைமில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நம்ம இதில் வந்து ஒன்றரை கிளாஸ் அரிசி எடுத்திருக்கோம் அஞ்சு பேருக்கு. இதில் வந்து மூணு டம்ளர் தேங்காய் பால் எடுத்திருக்கேன். தண்ணி வந்து நம்ம சேர்க்க தேவையில்ல, ஏன்னா தேங்காய் பாலே உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் தேங்காய் பாலே எடுத்துக்கோங்க. இப்போது இது வந்து நம்ம எல்லாமே ஊற்றி என்னென்ன போடணுமோ எல்லாமே போட்டாச்சு. இப்போது இந்த டைமில் பார்த்தீங்கன்னா நம்ம இது கொஞ்சம் கொதிக்க விடணும். கொதிக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது கொதிக்கிற டைம் ஆயிடுச்சு. இந்த டைம் வந்து இன்னும் நல்லா கொதி வரட்டும். நுர கட்டி இருக்கு பாருங்க, பார்த்தாலே தெரியும். இது வந்து கொதிக்கணும். இந்த டைம்ல நம்ம அரிசி கழுவி எடுத்துட்டு வந்தாச்சு. ஒன்றரை டம்ளர் அரிசி இருக்கு, அஞ்சு பேருக்கு நான் குக் பண்றேன். இப்போ நம்ம வந்து கொதி நல்லா வந்துருச்சு, பார்த்தா உங்களுக்கே தெரியும். இந்த டைம்ல நம்ம வந்து அரிசி போட்டுக்கலாம். இப்போ நம்ம அரிசி வந்து போட்டாச்சு. இந்த டைம்ல நம்ம அரிசி ஊற வச்ச தண்ணி இருக்கு இல்லையா, அதை நான் எடுத்து வச்சிருக்கேன். இந்த தண்ணியில நம்ம ஃபேஸ் வாஷ் கூட பண்ணிக்கலாம், இல்லை வந்து தலைக்கு கூட குளிச்சிக்கலாம், நமக்கு நல்லா இருக்கும். அது நீங்க நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்போ நம்ம அரிசி போட்டாச்சு. ஒன்றரை டம்ளர் இந்த உலக்குல வந்து ஒன்றரை டம்ளர் அரிசி எடுத்திருக்கோம். இதுலயே மூணு டம்ளர் தேங்காய் பால் ஊற்றியாச்சு. இப்போ நம்ம நல்லா ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் குக்கர் மூடி போட்டு ஒரு விசில் வந்ததும் நம்ம எடுத்துக்கலாம். எடுத்து நம்ம பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கொதி வந்துடுச்சு. இந்த டைம்ல வந்து நம்ம மூடி போட்டு மூடி ஒரு விசில் விட்டு எடுத்துக்கலாம். அரிசி நல்லா ஊறி தான் போட்டேன்.
சாப்பாடு பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு வித விதையாக வந்திருக்குன்னு உங்களுக்கே தெரியுது. மணம், இந்த மணம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு வாசனையாக இருக்குது. நம்ம பிரியாணிக்கு ஈக்குவலாக நமக்கு இந்த வாசனை இருக்குது.
பார்த்தாலே தெரிகிறது மன்னா.
ம், தெரிகிறதா?
ஆ, ஆ.
ம்.
கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ஒரு நாள் ட்ரை பண்ணுங்கள். இதுக்கு தொட்டுக்க பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சிக்கன் கறி பண்ணிக்கலாம், எந்த நான்வெஜ் கறி வேணாலும் பண்ணிக்கலாம். நாங்கள் வந்து முட்டை தொக்கு மாதிரி வச்சுக்கிட்டோம். நீங்கள் உங்களுக்கு எது பிடிக்குமோ அதை நீங்கள் பண்ணிக்கலாம். வாங்க நம்ம டேஸ்ட் பார்த்துடலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து பண்ணிட்டேன். ஆக்சுவலாக தேங்காய் பால் சாதம் பிரியாணி, அதுக்கு தொட்டுக்க முட்டன் கறி செஞ்சுருக்கேன். வாங்க எல்லாருக்கிட்டையும் டேஸ்ட்டு கேட்டுடலாம். ஃபஸ்ட்டு அம்மா கிட்ட கேட்கலாம். மா, டேஸ்ட்டு பாரு.
வந்து டேஸ்ட் பாருங்க.
ஏய் சூப்பரா இருக்குப்பா, ரொம்ப செம டேஸ்ட், சூப்பர் செம டேஸ்டா இருக்குப்பா.
இங்க பாரு, கேமரா பாரு, இங்க கேமரா பாரு. நல்லாவே காட்டுறேன் கொஞ்சம்.
ஓகே, அடுத்து என் தம்பி கிட்ட கேட்கலாம்.
எப்படி எப்படி அப்படியோ வெளிச்சம் வரும்.
என் கை வலிக்கு. அடுத்து வாங்க குணா, என் ஹஸ்பண்ட் கிட்ட கேட்போம் டேஸ்ட்டு.
என்னது இது? என்னது இது?
பிரியாணி.
பிரியாணியா? லெக் பீஸே இல்ல.
பாரா.
முட்டை பிரியாணியா? சூப்பரா இருக்கு.